ரிஸ்க் அளவை தெரிந்து கொள்ளுங்கள். ரிஸ்க் இல்லாமல் இங்கு எதுவும் இல்லை. வயது, வருமானம், நிகர சொத்து மதிப்பு, படிப்பு, குடும்பச் சூழல், உடல் மனபலம் உள்ளிட்ட முக்கிய விஷயங்களை கணக்கில் கொண்டு ரிஸ்க் எடுக்கலாம். புதிதாக வேலைக்கு சேரும் இளைஞனுக்கு வயதும் செலவும் குறைவாக இருக்கும். தைரியமாக அதிக ரிஸ்க் எடுத்து முதலீடு பண்ணலாம். இழப்பு ஏற்பட்டால் மீண்டு வர வாய்ப்பிருக்கும். 25 வயசு பையன் 75% risk, 45 years 55% risk, 60 years 40% risk. எதில் என்ன ரிஸ்க் என்பதை தெரிந்து கொண்டு திட்டமிட்டு இறங்கினால் ரிஸ்க் எல்லாம் ரஸ்க்கு சாப்பிடுவது போல சுலபமாகிவிடும். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ரிஸ்க் அளவை தெரிந்து கொள்ளுங்கள். சார், நான் எப்படி ரிஸ்க் எடுக்கிறது? ஒருவருடைய வயது, வருமானம், நிகர சொத்து மதிப்பு, படிப்பு, குடும்ப செலவு, குடும்ப சூழல், உடல் மனபலம் உள்ளிட்ட முக்கிய விஷயங்களை கணக்கில் கொண்டு நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். இப்போ 25 வயது இளைஞன் எடுக்கிற ரிஸ்க்குக்கும் 80 வயசுக்கு வயதான முதியவர் எடுக்கிற ரிஸ்க்குக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ நான் எப்படி ரிஸ்க் எடுக்கலாம்னா, இப்போ உங்களுக்கு 25 இயர்ஸ் இருக்குன்னா, நீங்கள் உங்களுக்கு ஒரு 25 வயசு, நீங்கள் 75% ரிஸ்க் எடுக்கலாம். எப்படி? 1 லட்ச ரூபா நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா 75,000 ரூபாயை முதலீடு பண்ணி ரிஸ்க் எடுக்கலாம். சப்போஸ் 75,000 ரூபா உங்களுக்கு நட்டம் அடைந்தாலும் நீங்கள் அந்த சமாளிக்கிற வயசு உங்கள்கிட்ட இருக்குது, தெம்பு இருக்குது, உங்களால் அதை திரும்ப சமாளிச்சிட முடியும். இது ஒரு 45 வயசாக 1 லட்ச ரூபா வச்சுருக்கீங்கன்னா 45,000 savings வச்சுக்கிட்டு 55,000 ரூபாயை வச்சு நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். 60 வயசாக 60,000 ரூபாயை பத்திரமா வச்சுக்கணும், 40,000 தான் நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும். ஏன்னா இது எல்லாமே தன் அனுபவ ரீதியாக பல புக்குகளை படித்து பல பேர் சொன்ன விஷயங்கள். இப்போ எனக்கு 60 வயசு, நான் 100 ரூபா வச்சுருக்கேன்னா 100 ரூபாயும் போய் ரிஸ்க் பண்ணி செலவழிச்சிட்டிங்கன்னா அந்த 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கான உடல் வலிமை உங்கள்கிட்ட இல்லை, நேரங்காலம் உங்கள்கிட்ட கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம்? இளமையிலே ரிஸ்க் எடுத்து சம்பாரித்து சேமித்த பணத்தை பத்திரமா சேமித்து வச்சுக்கணும். இதுதான் ரிஸ்க் அளவை தெரிந்து கொள்ளுங்கள். 25 வயசு பையன் அவனை 100ல் உங்கள் வயசை கழிச்சிட்டு மிச்சம் என்ன இருக்கோ அதுதான் ரிஸ்க் பர்சன்டேஜ். இது வந்து பெஸ்ட்டு. ஒரு 1 கோடி ரூபா எங்கள் அப்பா கொடுத்துட்டு போயிட்டாரு, இல்லை எங்கள் தாத்தா கொடுத்துட்டு போயிட்டாருன்னா உங்களுக்கு ஒரு 30 வயசு ஆகுதுன்னா 70 லட்ச ரூபாய் நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். அந்த 100% 1 கோடியும் நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா முட்டா. இதுதான் இந்த வீடியோக்கான நோக்கம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.